நல்ல மாமியாருக்கும் டாக்ஸிக் மாமியாருக்கும் உள்ள வித்தியாசம். நல்ல மாமியார் துணி துவைக்கும் போது மருமக துணியை ஒதுக்காம சேர்த்து வச்சு துவைப்பாங்க. அதே நச்சுறுத்து மாமியார் மருமகளை சேர்த்து துவைக்க ஊற வச்சாலும், ஐயோ என் துணியை உன் துணியோட சேர்த்து வச்சு துவைக்காத, அது எனக்கு பிடிக்காது அப்படின்பாங்க. நல்ல மாமியார் பணமே இல்லைனாலும் எப்படியாவது நம்ம மருமகளுக்கு பொங்கல் தீபாவளிக்காவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே நச்சுறுத்து மாமியார் அவளுக்கு என்ன கேடு, துணியா அடிக்கடிக்கு வச்சிருக்காளே அப்படின்பாங்க. நல்ல மாமியார் உனக்கு என்ன பிடிக்குமோ அது சமைச்சு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நச்சுறுத்து மாமியார் என்னை கேட்காம என் சமையல் கட்டுல நீ எப்படி செய்யலாம், உனக்கு யார் அந்த உரிமை கொடுத்தது, இது என் வீடு அப்படின்பாங்க. நல்ல மாமியார் இது உன் வீடு, யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாத, உனக்கு சாப்பிடுன்னு தோணுதா சாப்பிடு, இல்ல ஏதாவது பொருள் எடுக்கணும்னு தோணுதா எடு, ஐயோ நம்ம எடுத்தா திட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டுலாம் இருக்காத, இது உன் வீடு, நீ உரிமையோட நடந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே டாக்ஸிக் மாமியார் இது என் வீடு, எப்படி நீ என்ன கேட்காம இந்த பொருளை தொடலாம், இது என் பொண்ணுக்கு தெரிஞ்சா என்னதான் திட்டுவா, இது என் பையனுக்கு தெரிஞ்சா என்ன கேள்வி கேட்பான் தெரியுமா அப்படின்பாங்க. நல்ல மாமியார் மக கிட்ட கூட மருமகளை விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. டாக்ஸிக் மாமியார் மருமக நல்லவளாவே இருந்தாலும் அவளை பத்தி குறையா சொல்லி தீர்ப்பாங்க மக கிட்ட. டாக்ஸிக் மாமியாருங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, மருமகளுக்கும் மகளுக்கும் உள்ள பாண்டிங்க அவங்க தான் கட் பண்றாங்க.